அதுவும் நான் சும்மா சொல்லல. ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தவன், அவனை வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்பு பிடிச்சானுங்க போலீஸ்ல, இந்த போலீஸுக்கு மத்தியில இருந்து பிடிச்சி விசாரணை பண்ணா அவன் சொல்றான், நான் அவன் யாருன்னு பார்த்தேன்னா அவன் திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, உறுப்பினர், அடிப்படை உறுப்பினர், நிர்வாகி, அயலக திமுகவின் அயலக செயலாளர், இன்டர்நேஷனல் செக்ரட்டரி, அயலக செயலாளர். அப்படி அவன் என்ன பண்ணிருக்கான்னா 3000 கோடிக்கு தமிழ்நாட்டில் போதை பொருள், போதை மாத்திரை வித்திருக்கிறான். எவ்வளோ? 3000 கோடிக்கு தமிழ்நாட்டில் உள்ள உங்க பிள்ளைகளுக்கும் உங்க பேர பிள்ளைகளுக்கும் போதை மாத்திரை வித்தது யாருன்னா திமுகவுடைய அயலக செயலாளர். இதுதான் திமுகவுடைய லட்சணம். பெண்களுக்கு பாதுகா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண், ஒரு பெண் இல்ல பல பெண்களை கெடுத்தான் ஒருத்தன். அவன் யாருன்னா அவன் வீட்டுல திமுக ஸ்டாலின் கலைஞர் படம் ஒட்டி வச்சிருக்கான். ஆனா அவன் மேல நடவடிக்கை எடுக்கல, ஏன்னா திமுக கட்சிக்காரன். இதெல்லாம் நான் திருப்பி திருப்பி நான் சும்மா சொல்லணும், குறை சொல்லணும்னு நான் சொல்லலை, நான் உண்மையே சொல்றேன். நான் உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சு ஒரு புரட்சி நடக்கணும். இப்போ என் தம்பிகள்லாம், என் தம்பிகள் தங்கைகள்லாம் சிந்தித்து பாருங்கள். ஏன்னா நேபாளில் போன வாரம் ஒரு பெரிய புரட்சி நடந்தது. நேபாளில் என்ன புரட்சி? ஆட்சி மாற்றம் நடந்தது. அங்க ஆட்சி மாற்றம் யாரால நடந்தது? ஜெனரேஷன் எக்ஸ், உங்களால ஜெனரேஷன் இந்த உங்க இளைஞர்கள், என் தம்பிகள் போன்று அங்க நேபாளில் அவ்வளோ இளைஞர்கள் அங்க அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு? ஐயோ, இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற முடிவு செய்து புரட்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த விதம் தவறு. நிறைய அசம்பாவிதம் நடந்தது, வன்முறை நடந்தது. அதெல்லாம் நான் போக வேண்டாம். அமைதியான புரட்சி நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா உங்களால முடியும். நேபாளில் ஒரு பெரிய ஆட்சி, அந்த நாட்டினுடைய ஆட்சியை மாற்றக்கூடிய தகுதி திறமை உள்ளவர்கள் இளைஞர்கள். கடந்த ஆண்டு பங்களாதேஷில் நடந்த புரட்சி யாரால? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே ஒரு புரட்சி, ஆட்சி மாற்றம் நடந்தது. யாரால? உங்களை போன்ற இளைஞர்கள் தான். ஆக நமக்கு இலங்கையில, பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகள்ல அங்க இருக்கின்ற ஆட்சியை மாற்றம் நடக்கிறதுனா உங்களால முடியாதாடா? என் தம்பிகளால முடியாதா? என் தங்கைகளால முடியாதா? நீங்க நினைச்சீங்கன்னா எதுவும் முடியாதது எதுவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டை காப்பாற்றணும் ஐயா, தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தமிழ்நாட்டோட விவசாயிகளை காப்பாற்றணும், பெண்களை காப்பாற்றணும், இளைஞர்களை காப்பாற்றணும். இதுதான் என்னுடைய நோக்கம். ஏதோ சும்மா நான் வந்து விளம்பரத்துக்காக நான் பண்ணல. நான் இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணுங்க. இன்னைக்கு முடிவு என்ன முடிவு? வருகின்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை செய்யுங்க. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? அவ்வளவுதான். நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுடா.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஏன்னா ஏன் வரக்கூடாதுன்னு 1000 காரணங்கள் நான் சொல்றேன். திமுக ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது? ஒரே ஒரு காரணம் ஏன் வரணும்னு ஒரே ஒரு காரணம் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமா கிடையாது. ஒரு காரணம் கூட அவங்களால சொல்ல முடியாது. எல்லாத்திலையும் தோத்துட்டாங்க திமுக, எல்லாத்திலையும் தோல்வி அடைந்து விட்டார்கள். நான் இந்த டெல்டா மாவட்டத்தில் பார்த்தேன், ஆறுகள், காவேரி ஆறு, அதுல இவங்க ஆட்சிக்கு வந்து ஏதாவது ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்களா? ஒரே ஒரு தடுப்பணை. எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அது? எவ்வளோ பெரிய ஆறு இது. இதுல தடுப்பணை கட்டி தண்ணியை தேக்கி வச்சு அங்க இருக்கிற இந்த தண்ணி விவசாயத்தை பெருகி விவசாயத்தை நிலத்தடி நீரை உயர்த்த எந்த நடவடிக்கை இல்லை. ஆனா டெல்டா பகுதி இதுல எல்லாம் மழை வந்ததுன்னா வெள்ளம் வந்ததுன்னா பயிர் நாசமாயிடும், இல்ல தண்ணி இல்லாததுனால பயிர் காய்ஞ்சிடும். ரெண்டு வகையில பிரச்சனை இருக்கு இங்க. அதனால்தான் இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.